பால் இருக்கும், பசி இருக்கும், சோறு கிடைக்காது. வீட்டுக்குள்ள காத்து இருக்கேன், சோறு கிடைக்காது, சோறு கிடைக்காது. வயிறு இருக்கு, பசி இருக்கு, சோறு கிடைக்காது, சோறு கிடைக்காது.
ஏல நெட்ட மாதிரி, என்ன பாட்டு இது? பயண பாட்டு.
கேளுங்க தேய், நல்லா கேப்பிய. நீங்க பாட்டுக்கு கொள்ளு ரசம், எள்ளு ரசம், நாட்டுக்கோழி குழம்புன்னு தூண்டி விட்டிய. நான் பசியில வாடிக்கிட்டு உட்காந்துருக்கேன்.
ரெடி ஆயிட்டு, சரோஜாலாம் வந்த உடனே எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம். ஒரு 10 நிமிஷம் பொறுக்க மாட்டியா?
ஏத்தேய், 10 நிமிஷம் 10 நிமிஷம்னு சொல்லி சாயங்காலம் ஆயிட்டு. மதியம் வந்து நான் சோத்துக்கு காப்பி குடிக்க நேரமே வந்தாச்சு. இப்படி பண்ணா நான் வேலைக்கு எப்போ போறது?
நெட்ட மாதிரி, சரோஜா இப்ப வந்துருவா, சாப்பிட்டுட்டு போமா.
இப்படியே சொல்லி 3 மணி நேரம் கடத்திட்டே தேய். உங்களால் இன்னைக்கு ஆஃப் டே லீவு தான் போடணும். அந்த அக்காட்ட போய் லீவு நான் தான் போட சொன்னேன்னு சொல்லிருங்க. அப்புறம் என் மாமியார்ட்டையும் நான் தான் லீவ் போட சொன்னேன்னு சொல்லிருங்க.
அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல, சாப்பிட்டுட்டு நீ போ. ராணி ஒண்ணும் சொல்ல மாட்டா, பாத்துக்கிடலாம். என்ன, என் மவ சரோஜா வந்துட்டா.
மைனி வாங்க, மைனி வாங்க, உங்களுக்காக தான் காத்துட்டு இருக்கேன்.
எனக்காகவா? எதுக்கு? சீட்டு பணம் கொண்டு வந்தியோ?
ஆமா மைனி, அதையும் தான் கொண்டு வந்திருக்கேன். நீங்க வந்தா தான் சோறு போடுவேன்னு அத்தை சொன்னாவே, அதான் காத்துட்டு இருக்கேன் மைனி. முதல்ல வரிசையா அப்படியே உட்காருங்க, சாப்பிட்டுருவோம்.
எங்க இருந்து சாப்பிட? நான் போய் சோறு பொங்கினா தான் சாப்பிட முடியும். உன் வீட்டில் இன்னைக்கு சமைக்கலையோ?
மைனி, என் வீட்டில் சமைச்சிருக்கோ யார் வீட்டில் சமைச்சிருக்கோ, எனக்கு உங்க வீட்டில் தான் சாப்பாடு வேணும்னு நான் வந்து உட்கார்ந்து கிடக்கேன் மைனி. இன்னைக்கு உங்க கையால நான் சாப்பிட்டே ஆகணும்.
அப்போ ஒரு மணி நேரம் காத்திரு, நான் போய் சமைச்சு எடுத்துட்டு வரேன்.
சரோஜா, வீட்டுக்குள்ள ஏதோ விதவிதமா வாசனை வருதே, உனக்கு தெரியுதா?
அது ஒன்றும் நம்ம வீட்லயே இருக்காது, பக்கத்து வீட்லயே இருக்கும். நான் சமைக்கல, இந்த வீட்ல யார் சமைக்க போறா?
சரோஜா, சமைச்சாச்சுமா.
என்னது, நீ சமைச்சியா?
ஆமாம்மா, நேரம் ஆயிட்டே இருந்தது, பார்த்துட்டே இருந்தேன். இதுக்கு மேலேயே நீ வந்து சமைச்சு எல்லாரும் சாப்பிட்டா ரொம்ப நேரம் ஆயிரும்ல. நாலு இடத்துக்கு அலைஞ்சிட்டு வாரிய, பசி எடுக்கும். அதான் எல்லாத்தையும் யோசிச்சுட்டு அம்மையே சமைச்சிட்டேன்.
எத்தே, என்னத்தை சொல்றிய? நீங்க சமைச்சீங்களா?
ஆமாம்மா, நான் தானே மசாலா அரைச்சேன்னு சொன்னேன், நான் தான் சமைச்சேன்.
இல்லையே, என்கிட்ட வேற மாதிரி சொன்னீங்களே.
என்ன சொன்ன எங்க அம்மா?
ஒண்ணும் இல்லம்மா, நான் தான் மசாலாவை கை வலிக்க உட்காந்து அரைச்சேன்னு சொன்னேனா, அதை தான் சொல்லிய, வேற ஒண்ணும் இல்லை. எல்லாம் நெட்ட மாதிரி, நான் தான் மசாலாவை அரைச்சி கஷ்டப்பட்டு கறி வச்சிருக்கேன். இன்னைக்கு நான் சமைச்சதை சாப்பிட்டு பாருங்க எல்லாரும். அப்பதான் என் கை பக்குவம் என்னன்னு தெரியும்.
ஏம்மா, உண்மையிலே நீ தானே சமைச்ச?
ஏம்மா அப்படி கேக்கா?
வேற யாராவது சமைச்சிருந்தா நான் சாப்பிட மாட்டேன், வாயிலே வைக்க முடியாது. அதான் கேட்கேன், நீ தானே சமைச்ச?
மைனி, அத்தை தான் சமைச்சா, உட்காருங்க மைனி. ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருந்தா நீ சோறு தின்னுக்கிட முடியாது.
ஏம்மா, என்னம்மா சமைச்சா?
குதிரைவாலி சோறு, கொள்ளு ரசம், நாட்டுக்கோழி கூட்டு,
எம்மா உண்மையாவா சொல்லியா?
ஆமாம்மா, சின்ன பிள்ளையில இருந்து உனக்கு இதுதானே பிடிக்கும். அதனால அம்மா கையாலேயே மசாலா அரைச்சு எல்லாம் செஞ்சு வச்சிருக்கேம்மா.
ஏம்மா எதுக்குமா இவ்வளவு கஷ்டப்பட்டு அரைச்சாதான் நான் மசாலா அரைச்சி வச்சிருக்கேன்ல, இல்லைன்னா மிக்சிலேயே போட்டு அரைக்க வேண்டியதானே.
அது அந்த பழைய டேஸ்ட் வராதும்மா. உனக்காக தான் அம்மா இவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்சு வச்சிருக்கேன், நீ சாப்பிட்டு பாரேன்.
ஆ சரிம்மா, பைய கொண்டு போய் உள்ள வச்சுட்டு கை காலெல்லாம் கழுவிட்டு வரேன்.
மைனி எதுக்கு அதெல்லாம் போய் கழுவிட்டு சோத்தை தின்ட்டு போங்க மைனி. சோறை சாப்பிட்டு போறோம், கையை கழுவு தானே போறிய, அது கேக்கு முதல்ல ஒருக்கா கழுவிட்டு.
இனி என்ன ஒண்ணு மாதிரி நினைச்சியோ? வெளியே 4 இடத்துக்கு போயிட்டு வந்திருக்கு, கை கால் கழுவாம சோத்துல எப்படி கை வைக்க முடியும்? போ, நீ போய் கை கழுவிட்டு வா.
மைனி பசி நேரத்துல இந்த மாதிரி சாஸ்திர சம்பிரதாயம் எல்லாம் பார்த்துட்டு கிடக்க முடியுமா? இந்த உலகத்துல எவ்வளவு மிருகங்கள் இருக்கு, அதெல்லாம் கை கால கழுவிட்டு கிடக்கா, இல்ல பல்ல தான் விளக்கிட்டு கிடக்கா? நீங்க மட்டும் எதுக்கு மைனி இப்படி பல்ல விளக்கணும், கையை கழுவணும், காலை கழுவணும்னு கிடக்குறிய?
அப்போ நீ பல்ல விளக்கதை விட்டுட்டியா?
விளக்குவேன், சாப்பிடும்போது எதுக்கு விளக்கணும்?
சை, பல்லு விளக்கு போயில் நான் கையை தான் கழுவ போறேன். நீ மரியாதை எழும்பி வந்து கையை கழுவிட்டு வந்து உட்காந்து சாப்பிடு.
எத்தே எனக்கு ஒரு சந்தேகம், கை கழுவாம சோறு திங்க முடியாதோ?
அது கை கழுவாம சோறு திங்கலாம், கரண்டியில அள்ளி திங்கணும்.
என்னது கரண்ட் இல்லையா? வேற சோறு கோரைக்கு என்ன பண்ணுவிய?
பெரிய கரண்டி இல்லம்மா, சின்ன கரண்டியில திங்கணும்.
ஸ்பூனு தானே?
ஆமாம்மா, அதுலதான்.
ஸ்பூன்ல எல்லாம் தின்னா சோறு தின்ன மாதிரி இருக்குமா? கோழி காலை வேற கடிக்க வேண்டியிருக்கு. ஸ்பூன்ல காலை எடுத்து கடிச்சா எப்படி இருக்கும்? வாங்க போய் தண்ணியில கையை முக்கிட்டு வந்துருவோம்.
அனு, பாட்டியா சமைச்சாங்க? பாட்டி வேலை செய்ய விட்டுட்டு நீ சும்மாவா இருந்த? பாட்டிக்கு உதவி செஞ்சிருக்கலாம்ல.
சூர்யா, பாட்டி மசாலா மட்டும்தான் அரைச்சி தந்தாங்க. அப்புறம் எப்படி எப்படி செய்யணும்னு எனக்கு சொல்லி தந்தாங்களா, நான் தான் எல்லாமே செஞ்சேன்.
அப்படியா அனு, நீயே சமைச்ச?
ஆமா சூர்யா, பாட்டி எப்படி செய்யணும்னு சொன்னாங்களா, நான் அப்படியே செஞ்சிட்டேன்.
அப்படின்னா உன்னோட சமையல் தான் இன்னைக்கு அம்மா சாப்பிட போறாங்க.
ஆமா சூர்யா, நான் செஞ்சேன்னு சொன்னா அத்தை சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்கல்ல, அதனால தான் பாட்டி தான் செஞ்சாங்கன்னு பாட்டி சொல்லியிருக்காங்க. அத்தை சாப்பிட்ட பிறகு வேணா உண்மையை சொல்லிடலாம்.
ம், வேண்டாம் அனு, அம்மா கோவப்பட்டாலும் படுவாங்க, அப்புறம் சாப்பிட்டுட்டமேனு வருத்தப்பட்டுருவாங்க. அதனால பிறகு வேணா சொல்லிக்கலாம்.
ம் சரி சூர்யா, வா கை கழுவிட்டு வந்து உட்காரு, எல்லாரும் சாப்பிடலாம்.
ஆ சரி அனு, உன்னோட சமையல் நானும் சாப்பிடறதுக்கு ரொம்ப ஆசையா இருக்கேன்.
<laughs> ம் சாப்பிட்டு பாரு சூர்யா, சூப்பரா இருக்கும். எப்பப்பப்பப்பா, என்ன டேஸ்டி, என்ன டேஸ்டி! இத சமைச்ச கைக்கு காப்பு தான் வாங்கி போடணும்.
ஏம்மா நீ தானே சமைச்சா?
ஆமாம்மா, நான் தான் சமைச்சேன். எப்படி இருக்கு?
ம் நல்லா இருக்குமா, சூப்பரா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் சின்ன பிள்ளையில சாப்பிட்ட மாதிரியே அப்படியே இருக்கு.
அப்படியாம்மா? சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா சாப்பிட்டு, சாப்பிட்டு முடிச்சிட்டு போய் ஒரு காப்பு வாங்கிட்டு வாங்க, அம்மா கையில போடியதுக்கு.
ஏம்மா கடை மட்டும் நல்லா ஓடட்டும், உனக்கு தங்கத்துல 2 காப்பு வாங்கி போடி.
அப்படியா? சரிம்மா சரி, சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க.
எப்பா என்ன டேஸ்டா இருக்கு! தினமும் சாப்பாட்டுக்கு உங்க வீட்டுக்கே வந்துடலாம் போல இருக்க.
என்னே எனக்காக ரெக்கமெண்டேஷன் பண்ணுனே, தினமும் இங்க வந்து சாப்பிட்டுக்கிடியே.
குட்டிமா, நீ எப்போ வேணாலும் நம்ம வீட்டுல வந்து சாப்பிடுமா. மைனி என்ன உனக்கு சோறு தரமாட்டேன்னு சொல்ல போறா? சரோஜா, என் தங்கச்சி வந்தா சாப்பாடு போடாம விட்டுறாத.
உங்க தங்கச்சி வந்தா சாப்பாடு போட்டுருவேன். அவ குடும்பத்துக்கே எல்லாம் சாப்பாடு கேப்பா. எல்லாத்துக்கும் எப்படி நான் பொங்க முடியும்? அவளையும் வீட்டுல சமைச்சு ஒழுங்கா சாப்பிட சொல்லுங்க. அவ மாமியாரு ரொம்ப தான் வருத்தப்படுது.
குட்டிமா, நீ சமைச்சு அவங்களுக்கு கொடுத்துட்டு நீ மட்டும் இங்க வந்து சாப்பிட்டுக்கம்மா.
ஆ சரிண்ணே. மைனி தினமும் எனக்கு ஒரு பங்கு எடுத்து வைக்க மறந்துடாங்க மைனி.
தினமும் கோழி கூட்டம் கொள்ளு ரசமெல்லாம் இருக்காது. என்ன இருக்கோ வந்து எப்பயாவது தேவைப்பட்டா தின்னுட்டு போ.
என்னை மைனி சொல்லி கேட்டேனே.
சரோஜா, என் தங்கச்சி ஒருத்தி சாப்பிடியதுக்கு எதுக்கு அப்படி சொல்லியா?
எப்போதும் இங்க நான் சாப்பாடு போட்டு விட்டா அவ மாமியார் ஏசுவாவ. அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சு புருஷன் இருக்காரு, பிள்ளை இருக்கு, ஞாபகம் வச்சிடுங்க. இங்க சாப்பாடு போட்டா அங்க சமைக்கதே விட்டுருவாவ. ஆக்தான் சொல்லிட்டு இருக்கேன்.
குட்டிமா, மத்த நாள்ல விடு, சண்டே சண்டே வந்துருமா. அண்ணே அப்பதான் வீட்டுல இருப்பேன். உனக்கும் லீவ் தானே?
ஆமாண்ணே.
ஞாயிற்றுக்கிழமையானா அண்ணன் வீட்டுக்கு வந்துருமா.
ஆ சரிண்ணே, குடும்பத்தோட வந்துரு.
ஆமா, பல ஊர் தள்ளி இருக்கா, குடும்பத்தோட வந்து கும்மி அடிக்கிறது. நானே ஹோட்டல் ஆரம்பிச்சிட்டேன்னா கடையில இருப்பேன். இவங்க வந்து என்ன பண்ண போறா?
மைனி ஹோட்டல் ஆரம்பிக்க போறீங்களோ?
ஆமா, கடையெல்லாம் பார்த்து அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு வந்தாச்சு.
அப்படியா மைனி, சூப்பர் மைனி. இனி நான் வீட்டுக்கு வரதை விட கடைக்கே வந்துரு மைனி.
ஆமா, கடைக்கு வந்துரு. ரூபாய் எடுத்துட்டு வா கடைக்கு வந்தீங்கன்னா. யாருக்கும் இலவசமா கடன் கொடுக்க போறது கிடையாது.
ஏன் மைனி?
ஏ, அவ்வளவு நகையும் கொண்டு போய் அடகுல போட்டு தான் ரூபாய் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கு. மறுபடியும் கடன் வாங்க எங்கேயும் போக முடியாது. அதனால யாருக்கும் ஒத்த பைசா கடன் கிடையாது. ரூபா தந்தா சாப்பாடு, இல்லைன்னா கிடையாது.
ஓஹோ அப்படியா, சரி அப்போ கடைக்கு வராமல் வீட்டுக்கே வந்துடுறியே.
வீட்டுல எல்லாம் யாரும் இருக்க மாட்டாங்க, பூட்டை பார்த்துட்டு போக வேண்டியதுதான்.
ஆ சரி மைனி, பார்த்துக்கிடுவோம். அப்போ உங்கள் ஹோட்டலில் மதியம் காலையில் ராத்திரி 3 வேளையும் சாப்பாடு இருக்கு.
ஆ, இருக்கு இருக்கு.
சரி மைனி சாப்பிடுங்க. நான் சீட்டு பணத்தை தரேன், வாங்கிடுங்க. சீக்கிரமா எனக்கு சீட்டை உள்ள வைங்க, 1 லட்சத்தை கையில் தாங்க. ஏன்னா உங்கள்கிட்ட சீட்டு சேரும்போது நகை விலை 1 லட்சத்துக்குள்ளே தான் இருந்தது. இப்போ போது போது பயன் எடுத்து எங்கேயோ போயிட்டு இனி 1 லட்சத்துக்கு முக்கா பவுன் கூட வாங்க முடியுமா என்னன்னு தெரியல. உங்கள்கிட்ட சீட்டு கட்டினதுக்கு நகை கடையிலே கொண்டு போய் கட்டியிருக்கலாம்.
கட்டியிருக்க வேண்டியதானே. நான் நீ சீட்டு சேருன்னு சொன்னனும். நான் கடையில் கட்டியிருந்தா தானே தெரிஞ்சிருக்கும். என்கிட்ட பாதி ரூபாய் தருவா, மீதி ரூபாய் நீ போட்டுக்கம்பா. மொத மாசம் நீ கெட்டவே இல்லை. நான் கடைக்காரன் உனக்கு அப்படி விட்டுருவானோ? இல்ல உனக்காக தான் அவனே கட்டிக்கிடுவானா?
மைனி ஒரு நகை கடைக்காரரு மொத மாதம் தவணையை நானே கட்டிக்கிட்டேன் நானே கட்டிக்கிட்டேன்னு சொல்லியாரே.
அதெல்லாம் பல வருஷத்துக்கு முந்தி, இப்ப கட்ட மாட்டாரு. நாங்க வேலை எங்க போய்கிட்டு இருக்கு?
எங்கேயோ போயிட்டு இருக்கு மைனி, எங்கே போகிறதுன்னு தான் நம்மளுக்கும் தெரியல. நீங்கள் வேற இருக்க நகையெல்லாம் கொண்டு போய் அடகுல போட்டேங்கிறிய. உங்களுக்கு பொம்பளை பிள்ளை இல்லை, நான் மட்டும் தான்.
ஆ, என்னது?
இல்லை மைனி, உங்களுக்குன்னு பொம்பளை பிள்ளை இல்லை, ரெண்டும் பயலுவ தான். யாருக்கும் நகை போடணும்னு அவசியம் இல்லை, நான் மட்டும் தான் உங்களுக்கு பொம்பளை பிள்ளை.
என்னது பிள்ளையா? நானா பத்தேன்?
பெத்தாலும் பக்காட்டி எங்கள் அம்மா உங்ககிட்ட தானே பிடிச்சி கொடுத்தா மைனி, நான் உங்களுக்கு பிள்ளை மாதிரி தானே.
ஆமா, பிள்ளையா பிள்ளையா நகை ஆட்ட போடலாம் பாக்குறியோ? எனக்கு பயல் இருக்கானோ அவனுக்கு கொடுப்பேன்.
மைனி அவனை உழைச்சிக்கிடுவானோ மைனி.
நீ வேலைக்கு தானே போயிட்டு இருக்கா, உழைச்சி சம்பாரி. உனக்கெல்லாம் தர முடியாது.
என்னை நான் பொம்பளை பிள்ளை வச்சிருக்கேனே.
குட்டிமா கவலைப்படாதம்மா, உன் பிள்ளை கல்யாணத்துக்கு அண்ணன் நகை செஞ்சு போடியம்மா.
நல்லா இருக்கு நீங்க பேசியது. இவன் மவ இப்பதான் பள்ளியத்துக்கு போய்கிட்டு இருக்கா. இனி அது வளர்ந்து பெருசாகி கல்யாணம் முடிக்கல ஒரு பவுன் நகை 10 லட்சத்துக்கு வந்துடும். உங்களால செய்ய முடியுமா? அவ்வளவு பெரிய பணக்காரரா நீங்க?
மைனி, அதான் உங்ககிட்ட நகை இருக்கலாம் மைனி, அதை வித்துறாங்க மைனி, என் பிள்ளைக்கு போட்டுங்களா.
போடுவேன், நல்லா போடுவேன். அப்ப நான் என்னத்த போடுவேன்?
மைனி, அதான் உங்களுக்கு வயசாகி போச்சுல.
ஆமா, நான் கம்பவுண்ட் நடந்துகிட்டு இருக்கேன், நகை போட மாட்டேன். எங்க அம்மையே என்ன வயசு பிள்ளை மாதிரி இருக்கா. எங்க அம்மைக்கே காப்பு கேட்டுக்கிட்டு இருக்கா.
ஏத்தே, இதெல்லாம் கொஞ்சம் டூ மச்சா இருக்கு தேய்.
ஏத்த மாதிரி உன் பிள்ளை சின்ன பிள்ளையா தானே இருக்கு. இப்பத்துல இருந்து வளர்த்தா நகையை சேர்த்துடலாம், கவலைப்படாத. சின்ன சின்னமா சேரு பெருசா ஒரு நாள் வந்து நிக்கும். எல்லாரும் சாப்பிடுங்க. சாப்பிட்டதை விட்டுட்டு எதுக்கு கண்ட கதையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கியே?
கவலையா இருக்கு தே. சேர்த்து பாக்கையும் சேர்க்க முடியல, எங்க அண்ணன் மைனியும் தான் போடணும். நீங்க தான் சாட்சி பார்த்துக்கிடுங்க.
ஏழும உள்ள காலத்துலலாம் நகை போட்டெல்லாம் கட்டி கொடுக்க முடியாது. நகை இல்லாமலேயே உன் பிள்ளைய கட்டிட்டு போவான்னு நீ தைரியமா இரு.
அப்படியா தேய்? அப்படி ஒரு மாப்பிள்ளை வந்தா ரொம்ப சந்தோஷம் தான். மைனி, என் பிள்ளைக்கு அப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்குமா? நீங்க இன்னொரு பையனை பெற்று தாங்க, இல்லைன்னா சின்னவனு கட்டிக்கிறீங்களா?
வாயில எனக்கு நல்லா வந்துடும், எழுப்பி ஓடி போயிரு.
ஐயோ, சோறு.
சோத்தை தின்னுட்டு போய் தொலை.
மாணிக்கம், ஐயா மாணிக்கம், ஜெனிமா, ஜெனிமா.
அம்மா வாங்கம்மா. கொஞ்ச நாளா இந்த பக்கமே வரதில்ல, ஏம்மா?
ஒண்ணும் இல்லப்பா, வரணும்னு நினைச்சுக்கிட்டே இருப்பேன். அங்கேயே வேலை சரியா போயிருது, அதனாலதான்ப்பா வர முடியல.
சரிம்மா, கையில என்ன?
இதுவாயா சாப்பாடு தான்ப்பா.
சாப்பாடா? இங்கேயே சாப்பாடு சமைச்சு வச்சிருக்காங்கம்மா, எதுக்கு அங்க இருந்து எடுத்துட்டு வந்தீங்க?
ஐயா மாணிக்கம், இது உனக்கு பிடிச்ச சாப்பாடுப்பா. அது மட்டும் இல்ல, இது யார் செஞ்சான்னு சொன்னா நீ அசந்து போயிருவ.
யாரும்மா செஞ்சாங்க?
அனுதான்ப்பா, அனுபுலதான் இன்னைக்கு சமைச்சா. உன் மாவ கையினால சமைச்ச சாப்பாட உனக்கும் ஜெனிக்க தந்துட்டு போலாமேன்னு எடுத்துட்டு வந்தேன். நீயும் சாப்பிட்டுட்டு ஜெனியையும் சாப்பிட சொல்லுப்பா.
அணு கையால சமைச்சாளா? என்னம்மா சமைச்சா?
குதிரைவாலி சோறு, கொள்ளு ரசம், நாட்டுக்கோழி குழம்பு.
அப்படியாம்மா, இதுதானே நாங்க சின்ன வயசா இருக்கும்போது எங்களுக்கு செஞ்சு தருவீங்க.
ஆமாய்யா, நான் தான் அனுபுலட்ட இப்படி இப்படி செய்யுமான்னு சொன்னேனா, அப்படியே அதே பக்குவத்துல செஞ்சிருக்கா. மசாலா மட்டும் தான் நான் அரைச்சு கொடுத்தேன், மத்த எல்லாம் அவளே செஞ்சிட்டாப்பா. சொல்லி கொடுத்த மாதிரியே அப்படியே வச்சிருக்கா. நான் செஞ்ச மாதிரியே இருக்குன்னு உன் தங்கச்சி விரும்பி சாப்பிட்டா.
அப்படியாம்மா, தங்கச்சி சாப்பிட்டாலோ?
ஆமாப்பா, அவட்ட நான் செஞ்சதுன்னு சொல்லி சாப்பிட சொன்னேன். நல்லா சாப்பிட்டா, வாங்கி வாங்கி சாப்பிட்டா. நல்லா செஞ்சிருக்கமான்னு சொன்னா. அதான் எனக்கு டக்குன்னு உன் ஞாபகம் வந்துச்சு. நீயே இதனா விரும்பி சாப்பிடுவியே, அதான்ப்பா உனக்கும் என் சின்ன பேத்திக்கே எடுத்துட்டு வந்திருக்கேன். உன் பொண்டாட்டியும் சாப்பிட சொல்லு. சோறு குழம்பு கூட்டு எல்லாம் நிறைய தான் இருக்கு.
ம் சரிம்மா. அனு சமைக்கிறான்னு நீ சொல்லும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
எல்லாம் மாமியாக்காரி மனசுல இடம் பிடிக்கிறதுக்கு தான்.
ஆனா சரோஜாக்கு தான் தெரியாதுன்னு சொல்றீங்களேம்மா.
இப்ப வேணா தெரியாம இருக்கலாம், போக போக தெரிஞ்சுக்கிடுவா. இதை என்ன நாங்க சொல்லாமலே விட்டுருவோம்? ஒரு நாள் அவளுக்கு தெரியதான் போகுது. அப்ப நினைச்சுக்கிடுவா நம்ம மருமக நல்லா தான் சமைக்கான்னு.
ஏம்மா, சரோஜா அனு மேல இன்னும் கோவத்துல தான் இருக்காளோ?
ஆமாப்பா, முன்னாடி அளவுக்கு இல்ல, இப்ப குறைஞ்சிருக்கு. போக போக என் மருமகளுக்கு காணாதுன்னு அவ சொல்லதான் போற, பாத்துக்கிட்டே இரு.
அப்படியாம்மா? என் தங்கச்சி என் மகளை ஏத்துக்கிட்டா எனக்கு அதை விட சந்தோஷம் வேற எதுவும் இல்லைம்மா.
ஏத்துக்கிடுவாப்பா.
ராணி ராசாத்தி அவங்க வீட்டுக்கு தான் கட்டி கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. கல்யாணத்துக்கும் நாளை குறிச்சிட்டா. நான் அதை நினைச்சு வேதனைப்படாத நாளே இல்லை. ஆனா கடைசி நேரத்துல எல்லாம் மாறி என் தங்கச்சி வீட்டுக்கு அவ போயிட்டா. அதுவே எனக்கு சந்தோஷம்தான். ஆனா சரோஜா என் பிள்ளை மேல கோவமா இருக்கதை நினைச்சாதான் கொஞ்சம் மனசு வருத்தமா இருக்குமா. சீக்கிரமா அதுவும் சரியாயிட்டுனா அதை விட சந்தோஷம் எனக்கு வேற எதுவும் இல்லை.
சரியாயிரும்பா, அம்மா எதுக்கு அங்க இருக்கே? சீக்கிரமே எல்லாத்தையும் சரி பண்ணி.
ம் சரிம்மா.
இந்தாயா வாங்கிக்க, எல்லாரும் சாப்பிடுங்க.
ம் சரிம்மா.
அத்தை, என்னது இதெல்லாம்?
சாப்பாடுமா.
என்னது சாப்பாடா? இந்த வீட்டில் என்ன சோறு இல்லாமையா இருக்கும்? அங்க இருந்து சோறு எடுத்துட்டு வந்திருக்கியே.
இது சாதாரண சாப்பாடு இல்லம்மா.
அப்படி என்ன ஸ்பெஷல் சாப்பாடு? நான் நினைச்சா எந்த 5 ஸ்டார் ஹோட்டல்ல இருந்து வேணாலும் சாப்பாடு வர வைப்பேன். நீங்க அந்த வீட்ல இருந்து சாப்பாடு இங்கே எடுத்துட்டு வந்திருக்கியே. எங்களுக்கு இதெல்லாம் தேவையில்ல, எடுத்துட்டு போங்க.
ராணி, நீ நினைச்சா எந்த 5 ஸ்டார் ஹோட்டல்ல இருந்து வேணாலும் சாப்பாடு வர வைக்கலாம். ஆனா அது எதுவுமே இதுக்கு ஈடாவாது ராணி.
என்னது இடாவாது? என்ன தங்கத்துல வைரத்திலையுமா சமைச்சு வச்சிருக்கு? சோறு தானே.
ராணி, இது எங்க அம்மா சமைச்சது. நீ எங்க போய் வாங்கிட்டு வந்தாலும் எங்க அம்மா சமைச்ச மாதிரி வருமா? எனக்காக பார்த்து பார்த்து செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்காங்க.
ஆமாம்மா, கொள்ளு ரசம், கோழி கூட்டு, குதிரவாலி அரிசியில பொங்கின சோறு. என் மகன் விரும்பி சாப்பிடுவா, அதுக்கு தான் செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கேன். நீயும் சாப்பிட்டு பாரு, சூப்பரா இருக்கும்.
எனக்கு இதெல்லாம் வேண்டாம், பிடிக்கவும் பிடிக்காது. நான் நினைச்சா இது இல்லை இதுக்கு மேலே கூட சமைச்சு சாப்பிட முடியும். நான் ஒன்றும் இல்லாதவ இல்லை. அங்க இருந்து இங்கே சோறு எடுத்துட்டு வந்தாவலாம்.
ராணி, நீ இப்படி எல்லாம் பேசாத ராணி, நல்லா இல்ல. இது எங்க அம்மா செஞ்சது. நீ எங்க இருந்து வேணாலும் சாப்பாடு வர வைக்கலாம், யாரை கூப்பிட்டு வேணாலும் சமைக்க வைக்கலாம். அது எதுவுமே இந்த சாப்பாடுக்கு ஈடாவாது. இன்னைக்கு நானும் ஜெனியும் இந்த சாப்பாடே சாப்பிட்டுக்கிறோம். உனக்கும் வேணும்னா வா தாரோம்.
எனக்கா? சீ, இதெல்லாம் நான் தொட மாட்டேன். அவ வீட்டில இருந்து செஞ்சு எடுத்துட்டு வந்த சாப்பாடை நான் சாப்பிட்றதான்.
ஏய்யா மாணிக்க வீடுப்பா, அவளுக்கு இந்த சாப்பாடு பத்தின அருமை பெருமை தெரியல. நீ சாப்பிட்டியா உனக்கு தெரியும்ல, பிள்ளைக்கு கூடு.
ஆ சரிம்மா.
இங்க பாருங்க, இதுவே ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா இருக்கட்டும். இதுக்கு மேல இந்த மாதிரி எல்லாம் எதுவும் நடக்க கூடாது. நான் இதை அனுமதிக்கவும் மாட்டேன்.